பதினெட்டு நிமிடத்தில் இருநூறு ரூபிக்ஸ் cube களை கொண்டு இந்திய மதங்களின் சின்னத்தை வஜ்ராசனா செய்து புதிய உலக சாதனையை படைத்த சிறுவன். சென்னை தனியார் மண்டபத்தில் ரதிகிருஷ்ண அகாடமியின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் சென்னையை சேர்ந்த தேவ்நாத் என்ற சிறுவன் பதினெட்டு நிமிடத்தில் இருநூறு ரூபிக்ஸ் cube களை கொண்டு இந்திய மதங்களின் சின்னத்தை வஜ்ராசனா செய்து புதிய உலக சாதனையை படைத்தார். இந்த உலக சாதனைக்கு பயிற்சியாளர் அறிவர் ஐஸ்வர்யா மற்றும் ரதிகிருஷ்ண அகாடமியின் உரிமையாளர் அறிவர் பாரதி ராமகிருஷ்ணன் பயிற்றுவித்தனர். இந்த சாதனையை லிங்கன் உலக சாதனை நிர்வாகிகள் ஜோசப் இளம்தென்றல் மற்றும் இலக்கியா ஆகியோர் மேற்பார்வை செய்தனர். லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் தலைவர் ஜோசப் இளம்தென்றல் ஆய்வு செய்து உலக சாதனையாக அறிவித்து சான்றிதழ் வழங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னை எவர்வின் பள்ளியின் தாளாளர் திரு புருஷோத்தமன், எம்ஆர் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் முதல்வர் திரு ஜோசப், வேலம்மாள் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி லாவண்யா மற்றும் ஜெய்கோபால் கரோடியா, விருகம்பாக்கம் பள்ளியின் முதல்வர் திருமதி தமிழரசி இவர்களுடன் நூற்றி நாற்பத்தி எட்டாவது வார்டு கவுன்சிலர் திரு வி வி கிரிதரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பதினெட்டு நிமிடத்தில் புதிய உலக சாதனை படைத்த சிறுவனுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர்.
கண்டிப்பா.
ஒரு நிமிஷம். எல்லாரும் ஒரு ஸ்டாண்ட் அப் ஓவேஷன் கொடுத்தா என் பிள்ளைக்கு நல்லா இருக்கும்.